இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிக் பாஸ் மணிகண்டன் சோஃபியா பிரிவை பற்றி மணிகண்டனோட நண்பர்கள் கொடுத்திருக்க பேட்டி தான் தற்பொழுது இணையதளத்தில் ரொம்பவே வைரலாகிட்டு வருது. தன்னுடைய கடின உழைப்பால் சின்னத்திரை serial மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமாகி இருக்கிறவர் தான் மணிகண்டன். இவர் சினிமாவில் பிரபலமான நடிகையாக இருக்கிற ஐஸ்வர்யா ராஜேஷோட அண்ணன். நடிகர் மணிகண்டன் அவர்கள் விஜய் டிவியில் ஒளிபரப்பான அவள் serial மூலமாக தான் சின்னத்திரையில் அறிமுகமானார். அதை தொடர்ந்து இவர் அழகு, சிவா மனசுல சக்தி, தாய் வீடு, நாச்சியார் உள்ளிட்ட பல சீரியல்கள்ல நடிச்சிருந்தாரு. இவர் வெள்ளித்திரையில ஒரு சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இவரால தன்னோட தங்கை மாதிரி ஒரு நிரந்தர இடத்தை பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் இவருக்கு விஜய் டிவியில பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்ற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அந்த நிகழ்ச்சியிலையும் அவரால் டைட்டில் கைப்பற்ற முடியல. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் இவர் சினிமாவில் கலக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா இவருக்கு சினிமா பட வாய்ப்புகள் கிடைக்கல. இதனால அவர் திரும்பவும் சின்ன திரைக்கு வந்துட்டாரு. இந்த நிலையில நடிகர் மணிகண்டன் அவர்கள் மெட்ராஸ் ஃபிட்னஸ் ஜிம்மை தொடங்கியிருக்காரு. இதுக்கு நடுவுல மணிகண்டன் அவர்கள் நடிகை சோஃபியாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சோஃபியா தினேஷ் நடிப்புல வெளியாகி இருந்த அட்டகத்தி படத்துல ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க சில படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க Sun TV, Vijay TV, Zee தமிழ்னு பல சீரியல்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. தற்பொழுது இவங்க சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர மருமகள் சீரியல்ல வில்லியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க. கடந்த ஆண்டு இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு தான் செய்திகள் வந்திருந்தது. ஆனா இது தொடர்பா அதிகாரப்பூர்வமான செய்திகள் வரல. டிசம்பர் மாசத்திலேயே ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சுட்டு தான் சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இருக்கிற நிலையில மணிகண்டன் ராஜேஷ் தன்னோட ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுல அவரு தான் கூட ரெண்டாவது மனைவி மகள் இருக்கிற புகைப்படத்தையும் வெளியிட்டு இருந்தாரு. இதன் மூலமா சோபிதா மணிகண்டன் ரெண்டு பேருமே விவாகரத்தானது உறுதியாகியிருக்கு. இது ரசிகர்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. மணிகண்டன் போட்ட போஸ்ட் வெளியான ஒரு சில நேரத்திலேயே நடிகை சோபிதா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்னுடைய வாழ்க்கையோட புதிய அத்தியாயம் இப்போ தொடங்கி இருக்கு, நான் இன்னும் வலிமையா மாறியிருக்கேன் அப்படின்னுலாம் சொல்லியிருந்தாங்க. அதோட கடந்த சில வருஷங்களாகவே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதா சொல்லப்படுது. ஐஸ்வர்யா ராஜேஷ் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா எந்த பயனுமே இல்லை. இந்த நிலையில இது விவகாரம் தொடர்பா மணிகண்டனோட நண்பர்கள் கொடுத்திருக்க பேட்டியில பிக் பாஸ் நிகழ்ச்சி இருந்த வரைக்கும் அவங்களுக்கு சோபிதாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் இல்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு வந்திருந்தது. மணி தனியா ஒரு பிசினஸ் செய்ய நினைச்சாரு. அதனால முக்கால்வாசி நாள் அவர் வீட்டிலேயே இருக்கிறது கிடையாது. இதனால மணிகண்டனோட சகோதரி ஐஸ்வர்யா ராஜேஷ் இந்த பிரச்சனையை சரி செய்ய முயற்சி செஞ்சாங்க. ஆனா சரியாகல. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே விவாகரத்துக்கு விண்ணப்பிச்சுட்டாங்க. பரஸ்பரமா விவாகரத்து வாங்கினது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் மணி சாய் அப்படின்ற பெண் கூட பழகி இருக்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
அவங்களுக்கு தான் பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.